கனடா செல்லவிருந்த முல்லைத்தீவு இளைஞன் கொலை, போலீசார் பகீர் தகவல். யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலை முன்னாள் வைத்தியர் அத்தியட்சருக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. இலங்கை மகளிர் அணியின் வெற்றிக்கு வித்திட்ட தமிழன் விதுபாலா. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். வவனிக்குளத்திலிருந்து கடந்த முப்பதாம் திகதி சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனடா செல்வதற்கு தயாராக இருந்த முல்லைத்தீவு ஜோகபுரம் மல்லாவி பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராசா ஜீவன் என்ற இளைஞன் வவனிக்குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழப்பதற்கு முன்னர் இளைஞன் சுமார் இருபது லட்சம் ரூபாய் பணத்துடன் ஜோகபுரத்தில் கடந்த இருபத்தொன்பதாம் திகதி இரவு பாண்டியன்குளம் சென்றிருந்தார். அதன் பின்னர் வீடு திரும்பாத இளைஞரை உறவினர்கள் அவரை தேடிய நிலையில் வவனிக்குளத்தில் இருந்து செவ்வாய்க்கிழமை சடலமாக மீட்கப்பட்டார். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து உடலத்தை பார்வையிட்ட முல்லைத்தீவு நீதவான் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனை இடம்பெற்றது. உடற்கூற்று பரிசோதனையின் முடிவில் இளைஞன் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நட்டாங்கண்டல் போலீசார் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சருக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் வரும் செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் வைத்திய அத்தியட்சர் தமக்கு அவதூறு ஏற்படுத்தினார், கடமைக்கு இடையூறு விளைவித்தார் உள்ளிட்ட அவர் மீதான ஐந்து முறைப்பாடுகள் தொடர்பிலான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் நடைபெற்றது. இதன்போது முன்னாள் வைத்திய அத்தியட்சர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி வழக்கின் இருதரப்பினரும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் என குறிப்பிட்டதுடன் வழக்கினை இணக்க சபைக்கு மாற்றுமாறும் மன்றில் சமர்ப்பணத்தை முன்வைத்தார். அதற்கு முறைப்பாட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் ஆட்சேபனை தெரிவித்ததுடன் வைத்தியர் போலீஸ் நிலையம் சென்றுதான் குற்றம் சாட்டிய நபர்கள் தொடர்பிலான ஆதாரங்களை இதுவரையில் வழங்காதமை தொடர்பிலும் மன்றில் சுட்டிக்காட்டினார்கள். இதனையடுத்து வழக்கினை எதிர்வரும் ஒன்பதாம் மாதம் பதினோராம் திகதிக்கு ஒத்திவைத்த மன்று வைத்தியரை போலீஸ் நிலையம் சென்று வாக்குமூலம் வழங்குமாறும் கட்டளையிட்டுள்ளது. நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண டி டுவெண்டி தொடரின் இறுதிப் போட்டியில் இலங்கை அணி இந்திய அணியை வீழ்த்தி ஆசிய கிண்ணத்தை முதல் முறையாக வென்றுள்ளது. இவ்வாறான நிலையில் இலங்கை மகளிர் மற்றும் ஆடவர் கிரிக்கெட் அணியின் பகுப்பாய்வாளராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட முப்பத்தாறாம் அணி விதுபாலா இருந்து வருகின்றார். யாழ் பல்கலைக்கழக புள்ளிவிவரவியல் பட்டதாரியான விதுபாலா எதிரணியின் பலம், பலவீனம் மற்றும் ஆடுகள பல பலவீனங்களை துல்லியமாக பகுப்பாய்ந்து அணித்தலைமைக்கான ஆலோசனைகளை வழங்கி வெற்றிக்கு வித்திட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.